ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சதீஷ்குமார். நான் இங்கே தான் நல்லூரில் இருக்கிற Don Bosco நெஸ்ட்டில் தான் படித்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோர்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்து விஜயபுரம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரிக்குள்ளே பத்தாவது வரையும் படிச்சிருக்கேன். ஸோ டென்த்தில் வந்து மார்க் எடுத்துகிட்டு அடுத்த ஒர்க் பண்ணலான்ட்டு ஒரு யோசனையில் தான் ஒர்க் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஸோ எனக்கு முன்னாடி இங்கே டான் போஸ்கோவில் படித்தவர் பார்த்தீங்கன்னா கபிலன் ஒருத்தர். அவர் எத்தனாவது பேட்ச்னு எனக்கு தெரியல. நான் வந்து முப்பத்தி ஆறாவது பேட்ச் நான் படித்தேன். ஸோ அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி இங்கே கோர்ஸ்லாம் சொல்லித்தராங்க, நீ டென்த்து முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டோட ஒர்க் போனேன்னா உனக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தார். அவர் தான் சேர்த்து விட்டார். ஸோ இங்கே டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா நம்மளுக்கு கைட் பண்ணி சொல்லித்தராங்க. ஸோ வேறு ஃபாதர்ஸ்லாம் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம ஸ்கூல் லைஃபுக்கும் நம்ம இங்கே டான் போஸ்கோ லைஃபுக்குமே நிறையா வந்து டிஃப்ரெண்ட் நம்மளுக்கே தெரியும். ஸோ இங்கே வந்து நான் எல்லோரும் உங்ககிட்ட வந்து கேப் கேட்குறாங்கன்னு இல்லை, நீங்கள் வந்து சில பேர் வந்து டென்த்து முடிச்சிடுறீங்க, முடிச்சுட்டு அப்புறம் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு படிப்பு வரலன்னு நினைக்கிறீங்க. சில பேர் டென்த் ஃபெயில் ஆயிடுறாங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இவங்க வந்து அதிகமாக சொல்லித் தரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள்லாம் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப்பில் நிறையா கற்றுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நானும் அந்த மாதிரி தான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். நான் வந்து இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தான் எடுத்தேன். ஜஸ்டின் சார் இருந்தார், அவர் நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ மற்ற ஒவ்வொரு செக்ஷனுக்குமே ஒவ்வொருத்தர் இருக்காங்க, அவங்களாம் நல்லா கைட் பண்ணுறாங்க, சொல்லித்தராங்க, ஃபாதர்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா நீங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து நிறைய கற்றுக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்த மாணவர்கிட்ட கேட்டிங்கனாலும் இதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இந்த இடத்துல படித்து நல்லா ஒரு அனுபவம் வந்து கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இங்கே இருந்த ஃபாதர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. ஸோ நான் கற்றுக்கிட்ட மாதிரி நீங்களும் வந்து கற்றுக்கங்க. Thank you.